ஏதோ ஒரு 7-8 வகை நாட்டு மரத்தை வச்சோமா, 5-6 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்தோமா, இப்போ ஏதோ காய்க்குது, காய்க்கிறத சாப்பிட்டோமா, சாப்பிட்டது போக மிச்சத்தை வித்தமா, அதோட மட்டும் போறதுக்கு இந்த சேனல் உருவாக்கப்படலை. நான் இங்க செய்யற வேலைகளை பகிரும்போது அது எனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துது. அதே சமயம் ஏதாவது ஒரு வகையில விவசாயம் சார்ந்து மற்றவங்களுக்கு பயனுள்ளதா அமையும்னு நம்புறேன். தோட்டம் ஃபுல்லா ஓடக்கல், சுண்ணாம்பு, மதுரை, இதை தவிர வேற மண்ணே இல்லை. இருந்தாலும் நாட்டு மர பழத்தோட்டம் உருவாக்கணும்னு ஆசை. நிறைய மரங்கள் வச்சோம். பல மரங்கள் காஞ்சு போச்சு, சில மரங்கள் மட்டுமே வந்துச்சு. அந்த சில மரங்கள்ல இந்த ராமர் சீதா பழ மரமும் ஒண்ணு. இந்த மரம் வச்சிருக்கிற இடத்த மட்டும் பாருங்க. பக்கத்துலயே வேறொரு மரம் வைக்கிறதுக்காக ஒரு குழி எடுத்து அந்த மண்ணை இங்க போட்டிருக்கேன். எவ்வளவு பெரிய ஓடக்கல்லு, சுண்ணாம்பு, இதை தவிர வேற எதுவுமே இல்லை. அவ்வளவு கடினமா இருக்கும் இந்த இடம். தோட்டத்தை ஒரு 4 பிரிவா பிரிச்சு மரக்கன்றுகள் வச்சிருக்கேன். ஒவ்வொன்றிலையும் தனித்தனியா சாயில் டெஸ்ட் எடுத்து பார்த்தாச்சு. NPKல K அதிகம் தான். 5-6 வருஷத்துக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய மரமா வளரல, ஒரு சிறிய மரமா தான் வளர்ந்துருக்கு. காரணம் வேர் போக அவ்வளோ ஈஸியா வழி இல்லை, கீழே ஃபுல்லா ஓடக்கல்லா இருக்கு, அதான் நினைக்கிறேன். அப்படியே நிறைய பழங்களா காய்ச்சி தொங்குறது இல்லை. ஆனா மற்ற மரங்கள் மாதிரி காஞ்சு போகாம அப்பப்ப ஏதோ காய்ச்சிட்டு இருக்கு. மரம் இன்னும் பெருசா வளரும் போது எதிர்காலத்துல நிறைய பழங்கள் கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதனால 200% உறுதியா சொல்ற, ராமர் சீதா, சுண்ணாம்பு, ஓடக்கல் இதெல்லாம் எதையும் பார்க்கல, நல்லா தாங்கி வளருது. நோய் எதிர்ப்பு திறனோட இருக்கு. நிச்சயம் நீங்களும் வைக்கலாம். நன்றி, வணக்கம்.